Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது வாரம் வெத்திலை தீபம் வந்து நான் போடுறேன். அதை உங்களுக்கு வந்து விரிவாக்கமாக வந்து சொல்கிறேன். நான் எப்படி வெத்திலை தீபம் போடுறதுன்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் என்னென்ன ப்ராசஸ் பண்ணி எப்படி வெத்திலை தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து வீடியோஸில் வந்து சொல்கிறேன். மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வெத்தலை தீபம் வந்து கோரை டைமில் தான் வந்து போடணும். நேரம் என்னென்னா காலைல 6 to 7, மத்தியானம் 1 to 2, night 8 to 9. நான் வந்து மூணாவது வாரமாக போடுறேன். மத்தியானம் 1 to 2 தான் வந்து நான் கோரை டைமில் வந்து போடுறேன். எனக்கு அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கிது. அதனால் நீங்கள் வெத்தலை தீபம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டைம் சேஞ்சிங் கரெக்டாக இருக்கோ அந்த டைமில் வந்து போட்டுக்கோங்க. நான் பூஜை பண்ணுறதுக்குன்னு இந்த பிளேட் வந்து வச்சுருக்கேன், பித்தளை பிளேட்டு. அதில் வந்து சந்தனம் போட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 6 வெத்தலை வந்து எடுத்துக்கணும். அந்த 6 வெத்தலை வந்து காம்பை வந்து கிள்ளிட்டு அந்த வெத்தலையிலே வந்து சந்தனம் போட்டு வச்சிடணும். இந்த முருகர் சிலை வந்து நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் வந்து நான் இப்போ வந்து எப்படி பூ வைக்கிறேன் அப்படின்னா, பின்னாடி வந்து டபுள் சைடு டேப் இருக்குல்ல, அதை வந்து ஒட்டிட்டு அதில் வந்து பூ ஒட்டி விட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து நின்றுக்கும். நிறைய பேர் வந்து அந்த வெத்தலை மேலே வந்து 6 விளக்கு வந்து வைக்கிறாங்க. நான் வந்து ஒரு விளக்கு தான் வந்து வைக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து போடலாம், நெய் தீபம் வந்து போடலாம். நான் வந்து நெய் தீபம் தான் வந்து போடுறேன். பிளேட்டில் வந்து முருகரை வச்சு விளக்கெல்லாம் வச்சு பூ வச்சு அலங்காரம்லாம் வந்து பண்ணியாச்சு. சாமி கும்பிடும் போது ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து வைக்கணும் நெய்வேத்தியமாக. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பால் வந்து கற்கண்டு போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் வந்து பிரசாதம். உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து வச்சுக்கலாம். வெத்தலை தீபம் போடும்போது எல்லா விளக்கும் ஏற்றுவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஏற்றுவேன். வாசல் வைக்கிற விளக்கை வந்து ஏற்ற மாட்டேன். ஃபோட்டோஸில் உள்ள பழைய பூ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பூ வந்து மாற்றி விட்டு அப்படியே பூஜை ரூம் வந்து நல்லா லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா விளக்கையும் வந்து ஏற்றி திருப்தியாக வந்து சாமி வந்து 1 to 2 வந்து கும்பிட்டுருவேன். அந்த 2 மணிக்குள்ளே வந்து விளக்கு வந்து மலை ஏற்றிடணும். கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி சூடம் எல்லாமே வந்து காமிச்சிட்டு திருப்தியாக வந்து நின்று சாமியை வந்து கும்பிடுவேன். சஷ்டி புக்கு வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வந்து படிப்பேன். படிச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து சூடத்தெல்லாம் காமிச்சு திருப்தியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து வெத்தலை தீபம் வந்து போடுவேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க பூஜை ரூமை பார்த்து அந்த கபோர்டில் என்ன பொன்மணி அம்மன் துணைன்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க அப்படின்னு. அது வந்து எங்களுடைய வீட்டு சாமி பேர். அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டியிருக்காங்க. நானுமே வெத்தலை தீபத்தை பற்றி நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.